வாசிங்க எபிரேயர் பன்னிரெண்டு மூன்று.
ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த
ம் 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 இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள்.
சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள்.
பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்தவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலன் பவுல் இந்த நிருபத்துல இந்த வார்த்தை யாருக்காக சொல்கிறார் என்றால், இந்த உலகத்துல அநேக விதமான பாடுகள், அநேக விதமான போராட்டங்கள், அதை மேற்கொள்ள முடியாம, சகிக்க முடியாம, என் வாழ்க்கையில ஏன் இவ்வளவு பிரச்சனை, எனக்கு ஏன் இவ்வளவு போராட்டம், எனக்கு ஏன் இவ்வளவு நெருக்கம் என்று சோர்ந்து போகிற தேவ ஜனங்களை பார்த்து பவுல் அவர்கள் தைரியப்படுத்தும்படி சொல்லுகிறார். நீங்கள் உங்க ஆத்மாவிலே இளைப்படையாதபடி, பிரச்சனைகளை பார்த்து, போராட்டங்களை பார்த்து, உங்களோடு போராடுகிற மனிதர்களை பார்த்து, உங்க சூழ்நிலை பார்த்து நீ சோர்ந்து போகாத. நீ சோர்ந்து போகாம நீ தைரியமாய் கர்த்தருக்காக ஓடணும்னா நீ ஒண்ணு செய், இப்படி விபரீதங்களை சகித்த உன்னை போல உன்னை விட அதிகமான பாடுகளெல்லாம் சகித்து இந்த பூமியில அதை மேற்கொண்ட இயேசுவை கவனித்துப்பார். லேலூயா, லேலூயா. யாரை கவனிச்சு பார்க்கணுமா? இயேசுவை கவனிக்கணுமா? நம் ஆண்டவர் இயேசு இந்த பூமியில வந்ததே எதுக்காக தான்? பாடுகளை சகித்துக் கொள்வதற்காகத்தான் இயேசு இந்த பூமிக்கே வந்தார். அல்லேலூயா. வாசித்து பாருங்க, யோவான் பதினெட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம்.
அப்பொழுது இயேசு பேதுருவை நோக்கி, உன் பட்டயத்தை உறையிலே போடு, பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில்
அப்பொழுது இயேசு பேதுருவை நோக்கி, உன் பட்டயத்தை உரையில போடு, பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாதிருப்பேனோ என்றார்.
நான் பானம் பண்ணாதிருப்பேனோ என்றார்.
கெத்செமனே தோட்டத்துல இயேசுவை கைது பண்றாங்க. பேதுரு பயங்கர கோபம். ஏன்னா அவனுங்க கையில இயேசு குற்றவாளியாக சிக்கினால் அவர் எவ்வளவு பாடுபட வேண்டி வருங்கிறது பேதுருவுக்கு தெரியும். ஆகவே அவர் எப்படியாயினும் காப்பாத்திரணும், இயேசு இந்த பாடுகளை சந்திக்க கூடாது, இயேசு பிரச்சனை வந்துடக்கூடாது, இயேசு இந்த போராட்டங்களை சந்திக்க கூடாது. ஏன்னா ஏற்கனவே இயேசு சொல்லும் பொழுது நான் பாடுபடக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது அப்பவே பேதுருவை தனியா கூட்டிட்டு போய் என்ன சொன்னா, உமக்கு இதெல்லாம் என்ன செய்யக்கூடாது, நடக்கூடாது, நான் அதை விட மாட்டேன் அப்படின்னு கங்கணம் கட்டினவர் பேதுரு. இப்ப அது மெய்யாய் நடக்குது. இயேசு கைது பண்றாங்க. உடனே பட்டயத்தை எடுத்து மல்குஸ் காதை வெட்டும் பொழுது இயேசு சொல்றாரு, பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாதிருப்பேனோ.
பேதுருவே, எந்த பாடுகளை நான் சந்திக்க கூடாது நீ நினைக்கிறியோ அந்த பாடுகளை சந்திப்பதற்குத்தான் இந்த பூமிக்கு நான் வந்தேன். அந்த பாடுகள் தான் நான் பானம் பண்ணுகிற பாத்திரம். எனக்காக பிதா நியமித்த, பரலோகம் நியமித்த இந்த பாடுகளை நான் சகித்துக் கொள்ளாமல் இருப்பேனோ, இந்த பாடுகளை சந்திக்காமல் இருப்பேனோ, இதுக்குத்தான் இந்த பூமிக்கே வந்தேன் அப்படின்றார். அப்ப இயேசு இந்த பூமிக்கு வந்ததே உங்களுக்காக எனக்காக பாடுகளை சந்திக்க, நெருக்கங்களை சந்திக்க, பாவிகளால் செய்யப்படுகிற விபரீதங்கள். விபரீதம்னா என்னது? ஏப்பா அந்த விபரீத விளையாட்டு அப்படின்னா நஷ்டத்தையும் வேதனையும் அழிவையும் என்ன செய்யும் உண்டாக்குகிற செயல்கள். பாவிகள் இயேசுக்கு என்ன செய்தாங்களாம்? விபரீதங்கள். அதாவது எந்த அளவுக்கு அவரை அவரை சிதைக்கணுமோ அந்த அளவுக்கு அந்த சிலுவை பாடுகள் என்ன செய்தாங்க? இந்த உலகம் சிதைத்தது. இயேசு சந்தித்த பாடுகள்னா நம்ம நல்லா தெரியும். நீ இயேசு கெத்செமனே தோட்டத்தில் கைது பண்ணப்பட்ட பின்பு நேரா எங்க கொண்டு போகப்பட்டாரு? பிரதான ஆசாரியனுடைய அரண்மனைக்கு. அங்க கொண்டு போகப்பட்டு நீங்க மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டை குறிச்சுக்கோங்க. அங்க பிரதான ஆசாரியன் அரண்மனையில அவர் என்ன செய்தாங்களாம்? விசாரிக்கிறங்கிற பேர்ல முகத்துல காரி துப்பி, அவர் தலையில கொட்டு வச்சு, அவர் கண்ணை கட்டி அடிச்சு, உன்னை கண்ணை கட்டி அடிச்சது யாரு, நீ ஞான திருஷ்டிக்காரனமே சொல்லு அப்படின்னு என்ன செய்தாங்களாம்? நிந்தித்தார்கள். இயேசு எப்படி பாடுகளை சந்தித்தார்? ஒன்னு, பரியாசம் பண்ணப்பட்டார், கேவலப்படுத்தப்பட்டார். இந்த பாடுகளை இயேசு சகித்தார். இங்க லூக்கா இருபத்தி ரெண்டு அறுபத்தி ஐந்துல வாசிக்கிறோம், தூஷண வார்த்தைகள் அப்படின்னா அவரை எவ்வளவு கேவலமாய் பேச முடியுமோ, முதுகுக்கு பின்னாடி இல்ல, நமக்கு முதுகுக்கு பின்னாடி நம்மளை கேவலமா பேசும்போதே நம்ம காதுக்கு வரும்போது எப்படி இருக்குது? நம்ம இருதயம் உடையுது, என்ன இப்படி பேசிட்டாங்களே. இயேசுவை முகமுகமாய் தூஷண வார்த்தையில பேசுறாங்க. இயேசு காதுல விழுது. இயேசு அதை சந்தித்தார், அந்த பாடுகளை சகித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொரு பக்கம் நீங்க மார்க் பதினாலாம் அதிகாரம் ஐம்பது வாசித்தீங்கன்னா, இயேசுவை கெத்செமனே தோட்டத்துல கைது பண்றாங்க. கைது பண்ணோடனே அத்தனை சீசர்களும் துண்டக்கான துணியை காணோன்னு ஓடினாங்க. ஒரு சீ ஒரு ஒரு சீசன் உண்மையாலுமே துண்டக்கான துணிக்கான என்ன செய்தான்? ஓடினான். யார் அந்த சீசன் தெரியுங்களா? நிர்வாணமா அவர்கள் விட்டு என்ன செய்தானா? அந்த வாலிபர்த்த அந்த மார்க்கு அவர் தான் சுவிசேஷம் எழுதுறாரு. இயேசுவை பார்த்து சொன்னாங்க எல்லா சீசர்களும், வாழ்ந்தாலும் உம்மோடு வாழ்வோம், செத்தாலும் உம்மோடு சாவோம் அப்படின்னு நம்மளும் பாடுறோம் இல்ல? வாழ்ந்தாலும் உமக்காகத்தான், மரித்தாலும் உமக்காகத்தான் அப்படியே சீசன் சொன்னாங்க. இப்போ இயேசுவுக்கு ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை தங்களுக்கும் வந்துருமோங்கிற சூழ்நிலை வரும்போது சீசர் என்ன பண்ணாங்களா? எங்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு துண்டக்கான துணிக்கான இயேசு விட்டு நினைச்சுதாங்க ஓடி போனார்கள். இயேசுவை தனி மனிதனாக விட்டார்கள். அதாவது கைவிடப்பட்ட சூழ்நிலை, எல்லாராலும் புறந்தள்ளப்படுகிற நிலைமை, ஒரு அனாதை போல கெத்செமனே தோட்டத்தில் இயேசு தனித்து நின்றார். இப்படி எல்லா பாதைகளையும் கடினமான சூழ்நிலைகளையும் இயேசு கடந்து போனார். அல்லேலூயா. பரியாசம் பண்ணப்பட்டார், நிந்திக்கப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார், மனுஷரால் கைவிடப்பட்டார், தூஷண வார்த்தைகள், இது எல்லாமே அவரை மனதளவில் காயப்படுத்தினது. ஆமாவா இல்லைங்களா? காரி துப்பும் போது, நிந்திக்கும் பொழுது மனசுல பயங்கர வேதனை, அத்தனையே சகித்தார். இது போதாததுக்கு பரியாசம் பண்ணது பத்தாம அவரை அடித்து காயப்படுத்த ஆரம்பிச்சாங்க. பிலாத்துல விசாரி கொண்டு போறாங்க. அந்த நாட்களில இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா விசாரணை பண்ணிட்டு தான் தப்பு பண்ணாங்கன்னா தான் தண்டனை. ஆனா அந்த நாட்களில ஒரு கைதி கைது பண்ணப்படுகிறான் ரோம சட்டத்துல. விசாரி கொண்டு போகப்படும் பொழுது எல்லாரும் சேர்ந்து அவன் மேல குற்றம் சாட்டுகிறார்கள் அப்படின்னா, முதல்ல குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படும் முன்பதாக அவர்களை கசையடி கொடுப்பார்கள். அவர்களை என்ன செய்வாங்க? ஃபர்ஸ்ட் விசாரணைங்கிறது அடி. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க? விசாரித்து அது நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை, இல்லை என்றால் அந்த அடியோட என்ன செய்வாங்க? அனுப்பிடுவாங்க. அப்படி இயேசுவை கைது பண்ணி கொண்டு போன உடனே யோவான் பத்தொன்பது அதிகாரம் முதல் வசனத்துல பிலாத்து விசாரணை கொண்டு போன பிலாத்துக்கு நல்லாவே தெரியும் இவர் மேல பொய் குற்றச்சாட்டுன்னு. ஆனா அவர் என்ன பண்ணாங்களாம்? கசையடியினால் வாரினால் அடித்து தண்டிக்கப்பட பிலாத்து முதல் அனுமதித்தான். இயேசு அடிக்கப்பட்டார், சரீரமெல்லாம் பிற்கப்பட்டது. அடுத்த வசனம் சொல்லுகிறது, யோவான் பத்தொன்பது ஒண்ணுல மூணு வரை வாசித்தீங்கன்னா, வாரினால் அடிக்கப்பட்டார், தலையில முள்முடி சூட்டப்பட்டது, கடைசியா சிலுவை சுமந்து கொண்டு அவர் எருசலேம் வீதிகளிலே கடந்து சென்று அந்த கொல்கதா மலையில ஆணிகளால் அடிக்கப்பட்டு தன் ஜீவனை பலியாய் தந்தார். அல்லேலூயா.